வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இலவச வாஸ்து, இதுதான் நம்ம பார்க்க போகிற தலைப்பு. ஒரு சுவாரஸ்யமான வாஸ்து விஷயமும் ப்ளஸ் ஒரு சங்கடமான செய்தியாகவும் இது இருக்கும். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஆண்டாளுடைய திருப்பாவையில் இன்றைக்கி 28வது பாசுரம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பாசுரம் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய பாசுரம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். இதை என்னுடைய பையனுடைய வாய்ஸில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வாஸ்து விஷயத்துக்கு போகலாம். வாங்க எல்லாரும் பாசுரம் கேட்போம்.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 28வது பாசுரம். கரைவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையும் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அழியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறு பேரழை தரவும் சீறி அருளாதே இறைவாணி தாராய் பறையேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
இந்த பாசுரத்தில் ஆண்டாள் ஆய்குல பெண்களுக்கு நாங்கள் மாடு மேய்ச்சிட்டு மாட்டோட பாலை கறந்து அது தயிராக்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் பெரிய அறிவு ஞானம்லாம் கிடையாது, ஏதோ நாங்கள் வந்து உன்னை வேண்டி உன் மேல் உள்ள பிரியத்தின் காரணமாக அதிகமாக நாங்கள் வந்து அன்பு வச்சதுனால உன்னை பேரை சொல்லிலாம் கூப்பிட்டுட்டோம், அதனால எங்களை வந்து கோவிச்சுக்காத, எங்களை பெரிய தண்டனை எங்களுக்கு கொடுக்காத அப்படின்னு கண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்டு நாங்கள் நோன்பு இருந்திருக்கிறோம், தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் செய்த வந்து தவறை மன்னிச்சு எங்களுக்கு வந்து அந்த நோம்பினுடைய பலனை எங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்டு பாடின பாசுரம் தான் இது. சரி, ஓகே, இது மன்னிப்பு கேட்டு பாடிய பாசுரம். இதில் ஏன் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்ற ஒரு வரி வந்தது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது வால்மீகி ராமாயணத்தை எழுதினார். அப்படி எழுதும்பொழுது வால்மீகி என்ன பண்ணிட்டாரு, ராமரை வந்து இந்திரன் கூட ஒப்பிட்டார்.
எப்படி இந்திரலோகத்துல இந்திரனுக்கு வந்து பட்டாபிஷேகம் செய்யும் பொழுது 8 திக்கு காவலர்களும் சேர்ந்து இந்திரனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வச்சாங்களாம். அதே மாதிரி அயோத்தியில ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் பொழுது 8 முனிவர்கள் சேர்ந்து பட்டாபிஷேகம் செய்து வச்சாங்க. இந்திரனுக்கு எப்படி 8 காவலர்கள் செய்தார்களோ அதே மாதிரி ராமனுக்கும் 8 முனிவர்கள் செஞ்சு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமனுடைய பட்டாபிஷேகத்தை இந்திரனுடைய பட்டாபிஷேகம் மாதிரி ஒப்புமை வச்சு வால்மீகி பாட்டு எழுதிட்டார். இது வந்து ராமனுக்கு ஒரு குறையா போயிடுச்சு. போய் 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 இந்திரனுக்கு சமமா நம்மளை வால்மீகி இந்த மாதிரி எழுதிட்டாருன்னு சொல்லிட்டு ராமருக்கு ரொம்ப வருத்தம். ஏன் அப்படின்னா, அதான் இந்திரனையே ஜெயித்து இந்திர ஜெயித்தன் பட்டம் பெற்ற இந்திர ஜெயித்தை ராவணனுடைய மகனை நாம நம்ம தம்பியை வச்சு ஜெயிச்சோம். அப்படிப்பட்ட இந்திரனை வந்து எனக்கு நிகராக வந்து பேசினது தவறு, அது எனக்கு வந்து ஒரு குறையாகவே இருந்தது அப்படின்னு சொல்லி அடுத்த அவதாரமான கிருஷ்ணாவதாரத்தில் இந்த ஆய்குல பெண்கள்லாம் இந்திரனுக்கு செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபம் கொண்டு அந்த இடத்துல ஒரு பெரிய மழையை கொடுக்குறான் இந்திரன் வந்து. அப்போ தெரிஞ்சுக்கிட்ட கண்ணன் அந்த கோவர்தனகிரி மலையை எடுத்து கொடையா பிடிச்சு அந்த ஆயர்பாடி அங்க இருக்கக்கூடிய மக்கள், அந்த ஆயர்பாடி பெண்களை எல்லாருமே வந்து காப்பாத்துறாப்புல. காப்பாத்துறது கண்ணன் தான் தெரிஞ்சுக்கிட்டு இந்திரன் வந்து நான் தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருக்கான்னா அப்படின்னு சொல்லி கண்ணனுடைய காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்பாப்புல. அதாவது போன பிறவில இருந்த குறை எனக்கு இந்திரனுக்கு சமமா வால்மீகி பாட்டு எழுதிட்டாருன்னு வருத்தப்பட்ட ராமர் இந்த பிறவில கண்ணனா அவதாரம் எடுத்து அந்த இந்திரன் தன்னுடைய காலில் வந்து விழ வச்சு அந்த குறையை நிவர்த்தி பண்ணிக்கிட்டாராம். அதுதான் ஆண்டாள் வந்து அழகா சொல்லியிருக்காங்க. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. ரொம்ப ஒரு அற்புதமான பாசுரம் இது. வந்து மறைமுகமா ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. ஒன்று மன்னிப்பு கேட்கக்கூடிய பாசுரம், உன்னை பேரை சொல்லி கூப்பிட்டோமே எங்களை மன்னிச்சிரு, எங்க மேல கோவிச்சுக்காத அப்படின்னு மன்னிப்பு கேட்கக்கூடிய பாசுரமாகவும் இது இருக்கு. எங்களை மன்னிச்சு அருள் கொடுன்னு சொல்லிட்டு ஒரு வேண்டி கேட்கக்கூடிய பாசுரம் இது. ராமனுக்கு முன் பிறவியில இருந்த வருத்தம் இந்த பிறவியில வந்து அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டாராம், தீர்த்துக்கிட்டாராம் இந்திரனை பணியை வச்சு. ஸோ அதனால தான் இந்த மூலம் நம்ம வந்து போன பிறவியில செய்த தீவினைக்கு ஒரு தீய பலன் உண்டு இல்லையா, அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பிறவியில ஒரு மனித பிறவியாக வந்திருக்கோம். அதை வந்து அந்த கர்மா தீய பலனை நம்ம கழிக்கணும், நம்மளை விட்டு போக்க வைக்கணும்னா இந்த பாசுரம் பாடினா அந்த அந்த முன்வினையால் நம்ம தவறு செய்த அந்த கர்மாலாம் நம்மளை விட்டு போகும். இதை சொல்லாமல் சொல்லியிருக்காங்க ஆண்டாள் வந்து.
ஸோ இது எல்லாரும் படிங்க. நிச்சயமாக இந்த நம்முடைய முன்வினையுடைய தீய கர்மாலாம் நம்ம விட்டு போயிட்டு நாம் ஒரு சுத்தமான ஒரு மனிதராக, நல்ல மனிதராக இந்த பூ உலகத்தில் வாழக்கூடும். தலைப்புக்கு போயிடலாம். இலவச வாஸ்து. எனக்கு ஒரு நண்பர் உண்டு. அவர் வந்து டெய்லரிங் வேலை தான் செஞ்சிட்ருக்காப்புல. சொந்தமாக 2 மிஷின் வச்சு ஒரு ஆளை போட்டு அவரும் பார்க்குறாப்புல. ப்ளஸ் வந்து கூடவே அந்த துணியெல்லாம் சேர்த்து விற்கிறாப்புல. இவர் எப்படி பழக்கம்னா, அவர் வீட்டை போய் வாஸ்து பார்க்குறோம். பார்த்துட்டு அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அந்த வீட்டோட வீடியோ பதிவு கூட நம்ம வீடியோ பதிவாக போட்டிருக்கோம். ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னா, அதாவது பெரிய வீட்டுக்கு மட்டும்தான் வாஸ்து பார்க்கணும், சின்னதாக கட்டுற வீட்டுக்கெலாம் வாஸ்து பார்க்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயன்படும்ன்ற ஒரு நோக்கத்தில் அந்த வீடியோ பதிவு போட்டோம். அது ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ரீச். அது மக்கள் மத்தியில் பரவாயில்ல, நாங்கள் வந்து சின்ன வீடு கட்டுறதுக்கு கூட வாஸ்து பார்க்கணுமான்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், இதுக்கும் வாஸ்து உண்டுன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் அந்த நண்பர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் மாறினதுக்கப்புறம் அவருடைய பிஸ்னஸ் ஸ்டைலே அதுக்கப்புறம் மாறி போச்சு. வீட்டை மாற்றி கட்டினதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் சொல்லி அவங்க சொந்தக்காரங்களாம் என்னை கூட்டுன்னு போய் காட்டுறாரு. ஒரு 4 வீடு காமிச்சார். வாங்க அவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மனிதர். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாத்துக்குமே இவர் தான் பணம் கொடுத்துருக்காரு. ஏன்னா இவர் வந்து வாஸ்து கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கார். அப்போ சொந்தக்காரங்க வீடு எல்லாம் கூட்டுன்னு போய் இவராக பணம் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் சொன்னதுனால அவங்க இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டாங்க. ஏன்னா பணம் அவங்க செலவு பண்ணல. இவர் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், இவர் சொல்கிறத கேட்டால் அவங்க நல்லா இருப்பாங்கன்ற ஒரு எண்ணத்தில் கூட்டுன்னு போய் காட்டுறாரு. அவங்க வந்து இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறாங்க. யாருமே அதை ஃபாலோ பண்ணல. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நான் அவர்கிட்ட சொன்னேன், அது இது தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன்பா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுற, பண்ணாத, நீ வந்து வாஸ்து கற்றுக்கணுன்னா வெயிட் பண்ணு, உனக்கு ஒரு நேரம் வரும், அப்போ நம்ம பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து நீயா செலவு பண்ணி போனேன்னா உன்னுடைய பணம் தான் வேஸ்ட்டு, அவங்க யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். அந்த நண்பர் வந்து நேற்று ஃபோன் பண்ணுறாப்புல, சார் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா, சில டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி. சரி நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கப்புறம் நான் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு கூப்பிடும்போது அண்ணா இந்த மாதிரி என்னை வந்து எங்கள் சொந்தக்கார ஒருத்தர் கூப்பிட்டாரு, வாஸ்து பார்க்கணும், வீடு கொஞ்சம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி, யாருன்னா இருக்காங்களான்னு கேட்ட உடனே ஆள் இருக்காங்க, ஆனால் கொஞ்சம் செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அவ்வளோ செலவு பண்ணணுமா, நான் அந்த பணம் இருந்தால் நான் சிமெண்ட் வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீயே வந்து சொல்லு, உனக்கு தெரிஞ்சது சொல்லு, நான் வந்து சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டாராம். இவரும் வந்து சந்தோஷமாக காலரை தூக்கிக்கிட்டு சரி நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போயிட்டு சில பல மாற்றங்கள்லாம் சொல்லிட்டு வந்திருக்காரு. இவர் சொன்னதெல்லாம் அவங்க எதுவுமே கேட்கல. அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த மாதிரி அவங்க கட்டிக்கிட்டாங்க. இதில் ரெண்டு விஷயம். முதல்ல இவர் வந்து போய் இவரை கூப்பிட்டது தப்பு. அவங்க விருப்பத்துக்கு கட்டுறவங்க எதுக்கு இவரை கூப்பிடணும்? இவர் என்ன பண்ணணும், கமிட்மெண்ட்டோட போகணும். நான் வந்தால் நான் சொல்கிறது தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட் எடுத்துன்னு போயிருக்கணும். இவரும் கமிட்மெண்ட் எடுக்கல, அவங்களும் இவர் சொன்னதை கேட்கல. இப்போ ரெண்டு பேரோட நேரமும் வேஸ்ட்டு. இந்த நேரம் வேஸ்ட் ஆனதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தில் கொண்டு போய் விட்டுடுச்சு. என்ன நடந்தது அப்படின்னா, இது நடந்து ஒரு 6 மாதம் ஆயிருக்கும். இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாள் அந்த அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க விருப்பத்துக்கு அந்த ஆல்டர் பண்ணி கிரகப்பிரவேசம்லாம் பண்ணியாச்சு. மறுபடியும் பால் காய்ச்சி அவங்க அந்த வீட்டில் இப்போது குடித்தனம் இருக்காங்க. அந்த வீட்டில் ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். இது ஆல்டர் பண்ணதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் பொறுத்து அந்த வீட்டில் பெரிய பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா. அந்த வீட்டோட அமைப்பு வந்து வடகிழக்கில் பூஜா ரூமு, தென்மேற்கில் காலி இடத்துல வந்து ஒரு தண்ணி தொட்டி தரைக்கு அடியில் இருக்குது, அப்புறம் தென்கிழக்கில் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது, வடக்கு காலி இடம் இல்லை அப்படின்னாரு. சரி, இதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. ஒரு சூசைட் பண்ணிக்கிறாங்க, பெண்கள் சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன விஷயம்தான் அது. அதை இவர் வந்து பார்க்கல, இவருக்கு அந்த அளவுக்கு இன்னும் நாலேஜ் வரல. ஸோ அதுக்கப்புறம் இது ஏன் இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாப்புல. அப்போ வந்து வடகிழக்கும் வடமேற்கும் இது காரணமாக இருக்கும். வடக்கு சம்மந்தப்பட்டது முதல் குழந்தை. இவங்களுக்கு வந்து இந்த வடகிழக்கு பூஜா ரூம் இருந்தாலே முதல் குழந்தை பிரச்சனைக்குரியதாக இருக்கும். முதல் குழந்தை பிறந்து ஒரு பையன் பிறந்து இறந்துருக்கான். இப்போ ரெண்டாவது இருக்கிறதுல வந்து இந்த பொண்ணு தான் பெரிய பொண்ணு. அதாவது 2 பொண்ணு ஒரு பையன் இப்போ இருக்கிறாங்க. அதில் இருக்கிற பொண்ணுல இந்த பொண்ணு தான் பெரிய பொண்ணு. இப்போது அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இவங்கெல்லாம் நிலத்துக்கு போகும்போது வீட்டில் சூசைட் பண்ணிக்கிறா.
கயிறை மாட்டி சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு தான் சொன்னாப்புல. ஸோ இது ஏன் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, மனம் சம்மந்தப்பட்டதும் மூளை சம்மந்தப்பட்டதும் வடகிழக்கும் வடமேற்கும் அது பிரச்சனைக்குரிய இடமா இருக்கும்போது மூளை பாதிச்சுச்சுன்னா மனமும் பாதிக்கும். ஸோ இது ரெண்டுமே பாதிப்பு வந்த உடனே நாம் என்ன பண்ணுறோம்னே தெரியாது அவங்களுக்கு. அதனால் அந்த முடிவு அவங்களுக்கு வந்திருக்கும்பா அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் வடக்கு பக்கம் காலி இடம் கிடையாது, ஃபுல்லாக மூடி தான் இருக்குது அப்படின்னாப்புல. சரி ஓகே, இப்போ என்ன பண்ணுறது, அவங்க வந்து முடிஞ்சு போச்சு, இப்போ என்ன அவங்க வீடு பார்க்கணுமா அப்படின்னா, இல்லை இல்லை, அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க தம்பி, அவங்க தங்கச்சி எல்லாருமே சூசைட் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாப்புல. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது என்பது ரொம்ப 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 வந்து ஒரு பிரச்சனைக்குரிய வேலை. அது அது நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் அதை நம்ம வந்து கை வைக்கணும், இல்லைன்னா அதை நம்ம விட்டுடணும். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல எனக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அன்னைக்கு நான் வந்து வாஸ்து பார்க்கறதுக்கு செலவு பண்ணுன்னு சொன்னதுக்கு நான் சிமெண்ட் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பில்லி சூனியம் வைக்கிற ஆளை போய் பார்த்து, அந்த ஆள் வந்து பக்கத்து நிலத்துக்காரர் தான் உங்களுக்கு விரோதி, அந்த நிலத்துக்காரன் வந்து செய்வினை வச்சு தான் உங்கள் பொண்ணை சாகடிச்சிட்டான், அதனால் அடுத்த அமாவாசைக்குள்ளே நான் அவனை வந்து சாகடிச்சிடுறேன், அதுக்கு ஒரு 15,000 ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு நான் ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறேன், செய்வினை வச்சு கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15,000 ரூபாய் அந்த ஆளுக்கு செய்வினைக்காக செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. என்கிட்ட வந்து இன்னைக்கு என்ன கேட்டாங்கன்னா, வீட்டில் ஏதாவது இதை வந்து மாற்றி வீட்டை வந்து சரி பண்ணி அந்த ஆளை மறுபடியும் வந்து கொல்லணும், என் பொண்ணு சாவுக்கு காரணமாக இருந்தவொடனே நாங்கள் பழி வாங்கணும், யாருன்னா ஆள் இருந்தால் சொல்லுன்னு என்ன கேட்குறாங்க, மறுபடியும் செய்வினை வைக்கிறதுக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. அதாவது அப்போ நான் சொல்கிறேன், இது வந்து முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம், இது அடி முட்டாள்தனம். யாராவது செய்வினை வச்சு ஒரு ஆளை வந்து நம்ம கொல்ல முடியுமா? இது காலங்காலமாக நம்மளை வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்படி செய்வினை வச்சு கொல்ல முடியும் அப்படின்னா எதுக்கு போலீஸ், எதுக்கு மிலிட்ரி நம்ம நாட்டை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க? பனி மழை எல்லாத்துலேயும் போயிட்டு காடு மலையெல்லாம் எதுக்கு அவங்க வந்து பசியாகவும் பட்னியாகவும் தண்ணி கூட இல்லாமல் எதுக்கு காவல் காத்துன்னுக்கிறாங்க? ஒரு பில்லி சூனியம் ஏவல் வச்சு விட்டு நம்ம போயிட்டே இருக்கலாமே அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து, ஆமாம் இதெல்லாம் வந்து ஒரு ஏமாத்து வேலை தான். அப்போ ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஸோ நீங்கள் வந்து அந்த வீடு வந்து ஒரு தவறான தெருக்கூத்து உள்ள அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொன்னார் அவர். அதாவது அதுதான் நம்ம சொல்கிறோம், பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும்னு சொல்கிறோம். அது பாத்திரம் ஒரு ஓட்டையான பாத்திரத்தில் நீ பிச்சை வாங்கினா அந்த பிச்சை பொருள் எதில் நிற்கும்? அது கீழே போய்கிட்டு தான் இருக்கும். ஒரு தப்பான தெருக்கூத்து இருக்கும்போது நீங்கள் அதில் போய் வீடு கட்டினீங்கன்னா அப்புறம் பிரச்சனை உங்களுக்கு தான் இருக்கும். இதை வந்து பில்லி சூனியத்தினால எப்படி மாற்ற முடியும்? அப்போ மக்கள் இதை தான் வந்து அறியாமையை வந்து பணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம அந்த நண்பருக்கு சொன்னோம், சரி இப்போ கேட்குறாங்களே நான் என்ன பண்ணட்டுன்னார். ஒன்றும் பண்ணாத, விட்டுடு. அவங்கள வந்து உன் பேச்சை கேட்குறாங்கன்னா வேற வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருக்க சொல்லு. அதுக்கப்புறம் அவங்களுடைய மனம் மாறும். மாறினதுக்கப்புறம் இந்த வீடை வந்து வாஸ்து பார்க்கலாமா இல்லை மாற்றலாமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கா ஒரு நாள் தோணி வருவாங்க. அப்போ நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஒன்றும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, வேறு வீட்டுக்கு போக சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்கோம். ஸோ அவரும் நான் அதுதான் சொல்லியிருக்கேன், கொஞ்ச நாளைக்கு வேறு வீட்டுக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் மாமாவும் ஒருத்தர் சொன்னார், கொஞ்ச நாள் வேறு வீட்டுக்கு போய் பாருங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் அவர் அந்த வீட்டுக்காரர் ஒத்துக்கிறாரு, அந்த அம்மா ஒத்துக்க மாட்டேன்றாங்க. என் பொண்ணு இங்கே தான் இருக்கா, நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ணுறதுன்றாப்புல. விதி வலியது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டோம். வாஸ்து வந்து உயிர் சம்மந்தப்பட்டது, உறவுகள் சம்மந்தப்பட்டது, இப்போ சந்ததிகள் சம்மந்தப்பட்டது. இப்போ அந்த பொண்ணோட உயிர் போயிடுச்சு, திரும்ப கிடைக்குமா? அப்புறம் நான் அந்த நண்பர்கிட்ட கேட்குறேன், அந்த பொண்ணு லவ் பண்ணாளா அப்படின்னு சொல்லி. ஆமாம், ஒரு பையனை லவ் பண்ணா, ஆனால் வந்து அந்த பையன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினா, இந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி வேறு இடத்துல கல்யாணம் பண்ணுறதுக்காக இவங்க வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்னாங்க. இதெல்லாம் ஏன் இப்படி ஏன் நடந்தது அவங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாப்புல. அப்போ நான் சொல்கிறேன், அவங்க வீட்டில் வந்து மரம் வெட்டுற பிஸ்னஸில் யாருன்னா இருந்திருப்பாங்க, யார் இருந்தாங்க உனக்கு தெரியுமா, உங்கள் சொந்தக்காரத்தானே அப்படின்னு சொல்லும்போது அவங்க தாத்தா இருந்தாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. ரெண்டாவது, சாராய பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த வீட்டில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னா. ஆமாம், இந்த பொண்ணோட அப்பாவே வந்து சாராயம் விற்றவர் தான், காய்ச்சி விற்கிறவங்க கிட்ட வாங்கி ஒரு விற்றவர் தான் அப்படின்னாரு. அவ்வளோதான். இந்த ரெண்டு பிஸ்னஸ் பண்ணாலே குடும்பத்தில் வந்து பிரச்சனை வரும், இந்த மாதிரி துர்மரணம் இருக்கும், அதுவும் இள சந்ததிகள் வந்து துர்மரணம் இருக்கும். இதை வந்து நம்ம தடுக்கவே முடியாது. ஸோ இந்த ரொம்ப ரொம்ப ஒரு தவறான பிஸ்னஸ் இந்த மரம் வெட்டுற பிஸ்னஸும் சாராய பிஸ்னஸும். இதில் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுடைய ஃபேமிலிலாம் இப்படி தான் இருக்குது. அதை ஒத்துக்கிட்டார். அதுக்கப்புறம் சரிங்கண்ணா, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இது கர்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு வச்சுட்டார். அப்போது ஒன்று நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா வீட்டை ஒரு நல்ல ஆட்களாக கூப்பிட்டு நீங்கள் பார்த்து ஆல்டர் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. தானே நிச்சயமாக இருக்குது.
ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு உண்டான பலன் நம்ம வீட்டில் சேர்ந்து தான் இருக்கும். ஸோ நல்ல பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்ல வீடாக நல்ல பலனாக கொடுக்கும். நல்ல பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா வீடு நல்ல பலனை கொடுக்கும். தவறான பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த தவறான பிஸ்னஸ்க்கு உண்டான பலனை தான் அந்த வீடு கொடுக்கும். ஸோ இந்த வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் மட்டும் இலவசம் பார்க்காதீங்க. இலவசம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பில்லி சூனியம் வைக்கிறவங்க பின்னாடி போயிட்டு உங்களுடைய பணத்தை நீங்கள் வந்து விரயம் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால் ஒரு துரும்பு கூட உங்களால் ஒன்றுமே அதை கிள்ளி போட முடியாது. ஸோ இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். பார்க்கலாம், நாமளும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், நம்மள மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மக்கள் வந்து அந்த பில்லி சூனியம் பின்னாடி தான் போயிட்டுருக்காங்க. சரி, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் பிழைப்பு வேணுமில்ல, அவங்களுக்கும் வயிறு இருக்குல்ல. ஸோ பார்க்கட்டும், அவங்க எவ்வளோ நாளைக்கு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய என்னுடைய அந்த டெய்லர் நண்பருக்கு நன்றி. மீண்டும் ஆண்டாளனுடைய 29வது பாசுரத்துடன் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.